ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு எவ்வளவு சிறந்ததோ அதே போன்று மகாலட்சுமி வழிபாடு மிக சிறந்ததாக சொல்லப்படுகின்றன. வருட வருடம் ஆடி மாதத்திலே பௌர்ணமிக்கு முன்பு வருகின்ற வெள்ளிக்கிழமையிலே இந்த வரலட்சுமி நோன்பு, இந்த வரலட்சுமி நோன்பானது விரதமானது பல தலைமுறைகளாக பல குடும்பங்கள் பின்பற்றி வருகின்றன. சில குடும்பத்தில் அந்த பழக்கம் இல்லாமலும் இருந்து வருகின்றன. பெரும்பாலோர் கலசத்தை வைத்து வழிபடுகின்ற வழக்கம் இருக்கு. கலசத்திலே அம்பாளுடைய மகாலட்சுமி அம்பாளுடைய முகம் வைத்து வழிபடுகின்ற வழக்கம் இருக்கு. வெள்ளியிலாவது தங்கத்திலாவது அல்லது அழகு பொருந்திய அந்த முக பொரு மண்ணால் செய்த முக பொம்மையிலாவது வைத்து கொண்டு வரலட்சுமி விரதத்தை வழிபடுவார்கள். அல்லது தேங்காயிலே மகாலட்சுமி அம்பாளை வரைந்து வழிபடுகின்ற வழக்கமும் நம்மளுடைய தமிழ் பாரம்பரியத்துல இருந்து கொண்டே வருகின்றன. சில பேருக்கு வந்து கலசம் வைத்து வழிபடுகின்ற பழக்கம் இருக்காது, முகம் வைத்து வழிபடுகின்ற பழக்கம் இருக்காது. வரலட்சுமி அம்பாள் படத்திற்கு முன்பாக நோன்பு கயிறை வைத்து கொண்டு வெத்தலை பாக்கு தேங்காய் பழத்தோட நோன்பு மஞ்சள் நோன்பு கயிறை எடுத்து அந்த வலது கையில கட்டி கொள்வார்கள். அந்த மாதிரி பழக்கமும் இருக்கு. சில பேர் வந்து அந்த வரலட்சுமி நோன்புன்ற விரதத்தையே கடைபிடிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பும் இருக்கின்றது. நாம் ஏன் நல்ல ஒரு சிறந்த வழிபாடை ஏன் பின்பற்றக்கூடாது? பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானேன்னு சொல்லுவாங்க இலக்கியத்துக்கு. அதே மாதிரிதான் நம்மளுடைய தலைமுறையில வந்து வரலட்சுமி நோன்பு கும்பிடலை அப்படின்றதுக்காக நம்ம கும்பிடாம இருக்கணுன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆகி வருதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வரலட்சுமி முகம் எடுத்து வைத்தாலே எங்களுக்கு அது வந்து சரிப்பட்டு வரல, அதால நான் கும்பிடல அப்படின்வாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் சரி, இது வரைக்கும் வரலட்சுமி நோன்பே நான் வழிபட்டதே கிடையாது, ஆனால் நாங்கள் எனக்கு லக்ஷ்மி வழிபாடு பிடிக்குன்றவங்க எல்லாருக்குமே நான் சொல்ல போகிறது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், நீங்களும் விரும்பத்தக்கதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் மகாலட்சுமி வழிபாடுன்றது வந்து இன்றைக்கு நேற்றைக்கு கிடையாது, தலைமுறை தலைமுறையாக மகாலட்சுமி வழிபாடு இருக்கின்றது. பாற்கடலிலே தோன்றிய சந்திரன் போன்று பாற்கடலிலே தோன்றியவள் யார் யார் என்று சொன்னால் இந்த மகாலட்சுமி. ஆதிசேஷனுடைய படுக்கையிலே விஷ்ணு பகவான் சைன கோலத்தில் இருக்கின்ற காலகட்டத்திலே காலகட்டத்திலே மகாலட்சுமி விஷ்ணு பகவானுடைய காலடியிலே இருந்து அவருக்காக பணிவிடை செய்கின்ற ஒரு தன்மையாக சொல்வார்கள். எந்தெந்த வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கின்றதோ அங்கெல்லாம் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் என்பது ஒரு சிறப்பு. உங்க வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வரணுமா? நீங்க தொடர்ந்து உங்க வீட்டில் குடும்பத்துல நிம்மதி இருக்கணுமா? கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கணுமா? கண்டிப்பாக இந்த வரலட்சுமி நோன்பை வழிபடுங்கள். யார் வேணும்னாலும் இந்த வரலட்சுமி நோன்பை வழிபடலாம். இது வரைக்கும் கலசம் வைத்தே பழக்கம் இல்லை, முகம் வைத்து பழக்கம் இல்லை அப்படின்றவங்களும் சரி, என்னால் எளிய முறையில தான் பூஜை பண்ணணும், அதற்கான வசதி இல்லைன்னு நினைச்சாலும் சரி, வரலட்சுமியை நம்ம கும்பிடலாம். எப்படி பிள்ளையார் ஒரு சாணம் பிடித்து வைத்தாலே, ஒரு மண்ணை பிடித்து வைத்தாலே, ஒரு வெள்ளைக்கட்டியை வை பிடித்து வைத்தாலே எப்படி பிள்ளையார் வருவாரோ அதே மாதிரிதான் மகாலட்சுமியும் வருவாங்க. ஸ்ரீ எங்கெல்லாம் இந்த ஸ்ரீன்ற ஒரு இடம் பீஜ மந்திரம் இருக்கின்றதோ, ஸ்ரீன்ற பீஜ மந்திரம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி இருப்பாங்க. இந்த ஸ்ரீ ஸ்ரீக்குரிய மகாலட்சுமி எங்கெங்கன்னா இருப்பாங்க அப்படின்னா, யாரோட வீட்டுல சண்டை சச்சரவு இல்லையோ அவங்க வீட்டுல மகாலட்சுமி இருப்பாங்க. யாருடைய வீட்டுல அதிகாலையில எழுந்து தண்ணி தெளிச்சு பெண்கள், குடும்பத்து பெண்கள், அந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்களே தன் த சாணம் தெளிச்சோ மஞ்சள் தண்ணியாலேயோ தண்ணி தெளிச்சு தினமும் கோலம் போட்டு வாசல்ல அகல் வைத்து வழிபடி விளக்கைத்து வ வழிபடுகிறார்களோ அவங்க வீட்டெல்லாம் மகாலட்சுமி இருப்பாங்க. காலையிலும் மாலையிலும் சூரியன் உதைக்கின்ற அந்த காலகட்டம், அதற்கு முன்பாக உஷத் காலம் சொல்லுவாங்க. அதே போல காலையில அஞ்சரைலேருந்து ஆறு, சாயங்காலம் அதே மாதிரி சந்தியா காலம் சொல்கின்ற அஞ்சரைலேருந்து ஆறு, இந்த காலகட்டத்துல யாருடைய வீட்டிலெல்லாம் வாசலிலே விளக்கு ஏற்றி வழிபடுகின்றார்களோ, கோலமிட்டு வழிபடுகின்றார்களோ தினமும் அவங்க வீட்டிலெல்லாம் மகாலட்சுமி இருப்பாங்க. அதே போல யாருடைய பூஜை அறையிலெல்லாம் இந்த ஐந்தரைலேருந்து ஆறு, மாலை ஐந்தரைலேருந்து ஆறு உஷத்காலம் சந்தியாகாலம் சொல்கின்ற நேரத்திற்குள் யாருடைய வீட்டிலே குடும்ப பெண்கள் எல்லாம் விளக்கேற்றி வழிபடுகின்றார்களோ அவர்கள் வீட்டிலெல்லாம் மகாலட்சுமி இருக்கும். அதே போல மகாலட்சுமியானவங்க யாருடைய முகம் இன்முகத்தோடு இருக்கின்றோம், கஷ்டங்கள் இருந்துட்டே தான் இருக்கும். நம்மளோட மனிதன் வாழ்க்கையே இருந்தாலும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கும். எவ்வளோ செல்வம் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில மன நிம்மதி இல்லாம தான் இருக்கும். அதுதான் மனிதனுடைய பிறவியினுடைய அந்த அமைப்பு. ஆனால் அதே மீறி நம்ம எப்படி மனதை தைரியமாகவும் வைத்துக் கொள்கின்றோமோ, மனத்திலே இன்முகத்தோடு இருக்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் மகாலட்சுமி இருப்பாங்க. சுடு சுடு சுடுன்னு விழறவங்க, தவறான சொற்களை பேசுகின்றவர்கள், அதே போல என்னைக்குமே தலை எண்ணெய் தேய்த்து வராம தலையை விரிச்சுட்டு அல அலங்காரமான ஆடைகள், அரைகுறையான ஆடைகள், அதே போல கிழிந்தலுடைய ஆடைகள் இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ நான் பெரும்பாலும் நம்ம வந்து என்ன மாதிரி வீட்டுக்குள்ள உடவை உடுத்திக்கிறோம் நமக்கே தெரியும். இந்த மாதிரி இல்லாம கனக்கச்சிதமா குடும்ப பாரம்பரியத்தோட ஒரு புது ஆடை தான் உடுத்தணும்னு இல்லை, கிழிந்தல் இல்லாத கந்தல் ஆடை உடுத்தி கொண்டு முகத்திலே மஞ்சள் பூசி குங்குமம் இட்டுக்கொண்டு நெற்றியிலே அந்த குங்கும திலகத்தோடு கண்ணாடி வளையலுடன் இந்த எளிமை இருந்தாலே போதும். தங்கத்தால தான் இருக்கணும், பட்டுப்புடவை கட்டின்னு இருக்கணுன்றதுனா கிடையாது. நம்ம தங்கத்துல நகை வாங்கணுமா, பட்டுப்புடவையா இருக்கணும் அப்படின்னாலே நம்ம எளிய முறையில உச்சி வகுடுல அந்த நெற்றி திலகத்துல மகாலட்சுமி இருப்பாங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா மஞ்சள் பூசி குளிக்கிற இடத்துல மகாலட்சுமி இருப்பாங்க. மஞ்சள் கயிறு தாலி சரடு இருக்கவங்க கிட்ட மகாலட்சுமி இருப்பாங்க. கையில மருதாணி இடுறவங்க கிட்ட ம காலிலையும் மருதாணி இட்டுக்கிற இடத்துல மகாலட்சுமி இருப்பாங்க. காலையில கொலுசு போட்டுருவங்க மகாலட்சுமி இருப்பாங்க.
அந்த காலத்துல என்னன்னா வயதானவங்க மூதாட்டினா கொலுசு பயன்படாத காலகட்டம்னு ஒன்று வரும்ல, கணவன் இல்லாத அமைப்பு இல்லைன்னா சிலம்பம் போட்டுட்டு இருப்பாங்க. அதாவது ஏதாவது ஒரு வகையில நீங்க வந்து சுமங்கலியா இருந்தாதான் மகாலட்சுமி வரணுன்றது கிடையாது. யாரெல்லாம் முகத்தில் மங்களகரமாக சிரிச்ச முகத்தோட யாரெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் மகாலட்சுமி இருப்பாங்க. பாரதியார் ரொம்ப அழகா பாடுவாரு. பாற்கடலடி பிறந்தாள் அவள் பய பயந்த நல் அமுதத்தின் பான்மை கொண்டாள். ஏற்குமோர் தாமரைப்பூ அவள் இணைமலர் இடை இணையடிகளை தொழுதிடுவோம். நாற்கரம் தானுடையார் அந்த நான்கினும் பல வகை திருவுடையாள். வேர்க்கரு விழியுடையார் பாடினாதான் வரும். பார்க்கடலிடை பிறந்தாள் அவள் பயந்த நல்ல அமுதத்தின் பான்மை கொண்டாள். ஏற்குமோர் தாமரை பூ அவள் இணைமலர் திருவடி இசைந்திருப்பாள். நாற்கரம் தானுடையாள் அந்த நான்கினும் பல வகை திருவுடையாள். வேர்க்கரு விழியுடையாள் செய்ய மேனியல் பசுமையை விரும்பிடுவாள். மேனியல் பசுமையை விரும்பிடுவாள் விரும்பிடுவாள். அந்த இந்த மாதிரி நேரத்துல தான் எங்க இருப்பாங்க அப்படின்னா இந்த மகாலட்சுமி இருப்பாங்க. மேனியில பசுமையா இருக்கணுமா, நம்ம சுற்றி பசுமையா இருக்கணுமா. அதனால தான் மாவளை தோரணம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையாவது எப்படி இருக்கணும் வீடு வாசலிலே மாவளை தோரணம் இருந்தா அங்க மகாலட்சுமி இருப்பா. இன்னும் சொல்றார் பாரதியார், பொன்னிலும் மணிகளிலும் நரும் பூவிலும் சாந்திலும் விளக்கினிலும். பொன்னிலும் மணிகளிலும் நரும் பூவிலும் சாந்திலும் விளக்கினிலும். பாருங்க நான் சொன்ன அந்த சாந்து பொட்டு. கண்ணியர் நகை பினிலும் செழுங்காட்டிலும் பொழிலிலும் கழனியிலும். பெண்களுடைய அழகான சிரிப்பு செழுமையா செழித்திருக்கின்ற காட்டிலும் பொழிலிலும் இந்த மாதிரி கழனி நெற்பயிர்கள் விளைகின்ற இடம் அங்கெல்லாம் லக்ஷ்மி இருக்கா இருப்பாளாம். முன்னிய துணிவினிலும் யாரு துணிவுடன் இருக்கின்றார்களோ அந்த பெண்ணிடத்திலும் அந்த மகாலட்சுமி இருப்பார்களாம். நல் முன்னிய துணிவினிலும் மன்னர் முகத்திலும் வாழ்ந்திடும் திருமகளே. எங்க இருப்பாங்க மன்னர்கள்? யாரு? திரு உடையவர்கள். மன்னர்கள் மகாலட்சுமி பொருந்தியவர்கள். மன்னருடைய நாடாளுகின்ற மன்னருடைய முகத்துல இந்த மகாலட்சுமி இருப்பா. யாரெல்லாம் செங்கோல் தவறாமல் நாடாளுகின்ற மன்னர்கள் இருக்கின்றார்களோ அங்க வருடம் மும்மழை அந்த மாதிரி மழை பொழியும் என்று சொல்வாங்க. அப்படி மும்மாறி மழை பொழிந்தால்தான் இங்க பூமி செழிக்கும். அந்த செழிக்கின்ற இடத்துல பொ பொழிலிலும் காட்டிலும் கழனியிலும் அங்க பயிர்கள் விளையும். இந்த மாதிரி பூமி தாய் எங்கெல்லாம் செழித்து வளர்கின்றார்களோ அங்கெல்லாம் மகாலட்சுமி இருப்பாங்க. நம்ம வீட்டை சுற்றிலும் சரி, ஒரு ஹம் மாடி வீட்டு அடுக்குமாடி குடியிருப்பு இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு இடத்துல துளசி மாடமோ சின்ன சின்ன பூக்கள் செடியோ ஏதாவது ஒரு வகையான பசுமையான செடிகள் வந்து நம்மளுடைய வீட்டுல இருக்கணும். அந்த மாதிரி வீட்டுல வந்து அந்த பசுமை நிறம் மாறாத அந்த ஈர மண்ணோடு இருக்கின்ற அந்த இடத்துல எல்லாம் இந்த மகாலட்சுமி வாசம் செய்வாள். எப்படி வேப்பலக்காரி எங்க இருக்காங்க, எங்கெல்லாம் வேப்ப மரம் இருக்கோ வேப்பலக்காரி இருப்பாங்க. எங்கெல்லாம் அரச மரம் இருக்கோ நீங்க பிள்ளையாரா நினைச்சீங்க அப்படின்னா அங்க பிள்ளையாரும் சிவபெருமான் வருவார்கள். வில்வ மரம் இருக்கின்ற இடத்துல சிவபெருமான் வருவார்கள். அந்த மாதிரிதான் அருகம்புல் விளையிற இடத்துல விநாயகர் பெருமான் வருவார்கள். இந்த மாதிரிதான் மகாலட்சுமி எங்கெல்லாம் பயிர்கள் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் தானியங்கள் விளைகின்றதோ, எந்த வீட்டுல பசுமையுடன் கூடிய செடிகளும் பூக்களும் இருக்கின்றதோ அங்கெல்லாம் யா மகாலட்சுமி வருவாங்க. இதுதான் மகாலட்சுமியோட ஐதீகம். அதாலதான் நாம் இன்முகத்துடன் இருக்கணும். நமக்கு புன்னகை காட்டிலும் உங்களுக்கு மகாலட்சுமி வேண்டும் என்று சொன்னால் இன்முகத்துடன் யாருடைய இல்லத்துல இருக்காங்களோ, இதுல வந்து பெண்களுக்கு மட்டும்தான்றது கிடையாது, மகாலட்சுமி அம்சம் ஆண்களுக்கும் உண்டு. அதனால்தான் பாரதியார் மன்னர் முகத்திலும் வாழ்ந்திடும் திருமகளே என்று சொல்வார்கள். ஆண்கள் எங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்களோ, ஆண்கள் எங்கெல்லாம் மனைவியை சந்தோஷமாக வச்சிருக்கார்களோ, தன்னுடைய வீட்டில் இருக்க பிள்ளைகள், குறிப்பாக பெண் பிள்ளைகளிடத்தில் ஆண்கள் எவ்வளோக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குறாங்களோ அவங்களுடைய ஆண்களுக்கெல்லாம் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். அந்த ஒரு முகபாவம், அந்த ஒரு முக அமைப்பு தான், அந்த இன்முகம் தான் இந்த மகாலட்சுமி குடியிருக்கிற இடம். இன்முகத்தோடு இருக்கும்போது நம்ம கடும் சொல் கடும் வார்த்தைகள் வராது. இதுதான் மகாலட்சுமி குடியிருக்க வீ வீடு அப்படின்னு சொன்னா இப்படிதான் இருக்கணும். வாசல மாவளை தோரணம், செவ்வாய் வெள்ளிக்கிழமையாவது பசுமை நிறம் மாறாத செடி கொடிகள், அதே போல இன்முகத்தோடு இருக்கணும். உச்சி வகுடிலையும் நெற்றியிலும் திலகம் இருக்கணும். சிரித்த முகத்தோடு இருக்கணும். கடும் சொல் பேசாம இருக்கணும். இருக்கின்ற இடம் சுத்தமாக இருக்கணும். அழுக்கு ஆடைகள் வீட்டுல ரொம்ப அதிகம் இருக்கக்கூடாது. கிழிந்த ஆடைகள் இருக்கக்கூடாது. அதே போல அந்த பூஜை நேரத்துல கிழிஞ்ச வஸ்திரங்கள், கோயிலுக்கு போச்சு கிழிந்த ஆடை கிழிந்த வஸ்திரங்கள் இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே தூய்மையாகவும் அதே மாதிரி நல்ல சொற்கள் பேசுகின்ற இடத்திலெல்லாம் இங்கே மகாலட்சுமி வந்து அமர்வார். ஸ்ரீம் என்ற பீஜ மந்திரம் எங்கெல்லாம் ஒலிக்கின்றதோ, ஸ்ரீ என்ற வார்த்தை எங்கெல்லாம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி இருப்பாங்க. அதனால்தான் ஸ்ரீமத் நாராயணன். அந்த ஸ்ரீமத் நாராயணன்ற வார்த்தையிலே முதல்ல எங்க இருக்கு? ஸ்ரீ இருதய வாசினி யார் என்று சொன்னா மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் பிரிக்கவே முடியாது. அவருடைய நெஞ்சினுடைய இதயத்துலதான் மகாலட்சுமி இருப்பாங்க. என்றைக்கு மகாலட்சுமி மகாவிஷ்ணுவையை விட்டு போயிட்டு அவரே தரித்திர நாராயணன் ஆகிடுவாங்களாம்.
யாரெல்லாம் வீட்டில் இருக்கின்ற பெண் குழந்தைகளையும் தாயையும் மனைவியும் சந்தோஷமாக வைத்திருக்கிறார்களோ அவங்க ஸ்ரீமத் நாராயணன் போல லக்ஷ்மி கடாட்சத்தோட செல்வ செழிப்போட சிரிச்ச முகத்தோட இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நம்மளை சுத்தி பாசிட்டிவ் வைப்ரேஷன், நம்மளை சுத்தி எந்தவித எதிர்மறை ஆற்றலும் இல்லாமல் நேர்மறை ஆற்றல் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்கிறார்கள். அதாலதான் மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறந்தது. ஏன்னா அருள் இல்லோருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லோருக்கு இவ்வுலகம் இல்லை. இந்த பொருள் வேண்டும் என்று சொன்னால்தான் இங்கே நமக்கு எல்லாமே நமக்கு கிடைக்கும். இந்த பொருள் யாருடைய அருள் வேணும் என்றால் மகாலட்சுமி அருள் வேண்டும். அந்த அருள் வேண்டும் என்று சொன்னால் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற திருக்குறள் பெருமகனார் சொன்ன மாதிரி அந்த அன்பும் அறனும் யாருடைய வீட்டிலெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் இந்த அருளை பொழிகின்ற மகாலட்சுமியானவள் வந்து விடுவாங்க. அவங்க வந்தாலே வீட்டுல பொருள் நிறைந்திருக்கும், நிம்மதி இருக்கும். மகாலட்சுமி இருந்துட்டாலே இந்த செய்வினை, பில்லி, சூன்யம், மந்திரம், மாந்திரிகம் எதுவுமே வராதுங்க. இந்த செய்வினை, பில்லி, சூன்யம், மந்திரம், மாந்திரிகம், கந்திஷ்டி இருக்கு அப்படின்னாலே லக்ஷ்மி கடாட்சம் இருக்காது. அதே மாதிரி எங்கெல்லாம் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் இது எல்லாமே தவிடுபடியாகும். அவ்வளோ சிறப்பு வந்து மகாலட்சுமிக்கு உண்டு. அப்பேற்பட்ட மகாலட்சுமி நம்ம வணங்கலாம் இல்ல, அது தவறே கிடையாதே. வரலட்சுமி என்று சொன்னால் கேட்ட வரத்தை தருகின்றவர் தான் மகாலட்சுமி. அஷ்டலக்ஷ்மியும் சேர்ந்து அமர்கின்ற இடம்தான் வரலட்சுமி. அந்த வரலட்சுமியை நாம வெறும் உம் கலசம் வைத்து தான் வழிபடணும், முகம் வைத்து தான், வெள்ளி முகம் தங்க முகத்தை தான் வழிபடணுன்றது கிடையாது. உங்கள் இல்லத்திலே வரலட்சுமி படம் இருந்தால் அந்த வரலட்சுமி படத்திலேயே நீங்கள் இந்த மகாலட்சுமியை வழிபடலாம். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி படம் இருந்தாலே அவங்களே வரலட்சுமியாக நினைத்து கூட நீங்க வழிபடலாம். வரலட்சுமி படம் என்று சொன்னால் அந்த வரலட்சுமி படத்திற்கு முன்பாக கலசம் இருக்கும், அதை வழிபடலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீ வீட்டில் பரம்பரை பரம்பரையாக இருக்கின்ற லக்ஷ்மி படத்தின் முன்பாக சாதாரண ஒரு கலசம் தான், அதுல முகம் வேணுன்றதே கிடையாது. நீர் கலசம், சொம்புல கலசம் வைத்து வழிபடுகின்ற அந்த அமைப்புல எல்லா விதமான சக்திகளும் வந்து அடங்கும். நீங்க உங்க வீட்டுல கலச சொம்பு, சின்ன சொம்பு இருந்தா கூட போதும். அதுல நீங்க கொஞ்சம் அரிசியை போட்டு மஞ்சள் பொடி போட்டு ஜாதிக்காய், ஏலக்காய், மாசிக்காய், ஜாதி பத்திரி, குங்குமப்பூ, கொஞ்சம் பச்சைக்கற்பூரம், ஒரு வெ வெள்ளி காசு இருந்தால் இல்லாட்டி தங்க காசு இருந்தால் ஒரு ரூபா காசு, அஞ்சு ரூபாய்க்கு நாணயம், பத்து ரூபா நாணயம், இந்த மாதிரி என்ன நாணயங்கள் இருக்கோ உங்கள் நாட்டில் என்ன நாணயம் புழக்கத்தில் இருக்கிறதோ அந்த நாணயத்தை அதுக்குள்ளே இட்டு ரெண்டு வெத்தலை, விரலி மஞ்சள், காதோல கருகுமணி, இதெல்லாம் குந்துமணி, இதெல்லாம் போட்டு அம்பிகை அந்த அரிசிக்குள்ளே அந்த கலசத்தை வச்சுட்டு அது மேலே தேங்காய் வச்சு தேங்காய்க்கு முழுதும் மஞ்சளை தடவிட்டு அதற்கு மேலே பூ வைத்து ஒரு ரவிக்கை துணியை வைத்து குட்டி பாவாடை இருந்தால் அதை வாங்கி சாத்தி அதுக்கு மேலே பூவால் அலங்காரம் செய்தாலே போதும், மகாலட்சுமி வந்து அமர்ந்துருவாங்க. அதற்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன நீர் கலச சொம்பும் வைக்கலாம். அந்த சொம்புல என்ன இருக்கணும் அப்படின்னா பன்னீர் கலந்த ஒரு தண்ணி, அதில் கொஞ்சம் ஜவ்வாது போடலாம், அதில் கொஞ்சம் குங்குமம் போடலாம், அதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போடலாம், அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போடலாம். இதெல்லாம் போட்டுட்டு முக்கியமாக மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் பொடி, இதெல்லாம் போட்ட பொடியை நீங்கள் கலந்து அந்த தண்ணீர், பன்னீர் கலந்த தண்ணீரில் இதே போன்ற மாவிளைகளை வைத்து நீங்கள் அதே இன்னொரு தேங்காய் வைத்தும் செய்யலாம், அல்லது மாவிளையை வைத்து கூட மகாலட்சுமியை ஆவாகனம் பண்ணலாம். இதில் ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, அரிசி கலசத்துல நீங்கள் வைக்கும் போது அந்த கலசத்துல இருக்கின்ற சாத அரிசி எடுத்து நீங்கள் சக்கரை பொங்கல் செய்து நீங்கள் வழிபடலாம். அதே போல மகாலட்சுமியோட அந்த நீர் கலசம் வைத்து நீங்கள் வழிபடும் பொழுது அந்த கலச தண்ணி வீடு முழுக்க தெரிவிக்கலாம். குறிப்பாக நாணய பெட்டி, பீரோ, அங்க எங்கெல்லாம் உங்களுக்கு பணப்புழக்கம், பூஜை அறை, அதே மாதிரி உங்களுடைய கணவர், பிள்ளைகள், எங்கெல்லாம் லக்ஷ்மி கடாட்சம் வேணும், எங்கெல்லாம் லக்ஷ்மி அம்பாள் வந்து நிற்கணும், நிலவாசல், இங்கெல்லாம் நீங்க வந்து கண்ணாடி, நிலக்கண்ணாடி கூட மகாலட்சுமியோட அம்சம்தான். அந்த அதான் ஒவ்வொரு பூஜை அறையிலும் கண்ணாடி வைக்கணுன்ற ஒரு வழக்கம் நம்ம சொல்றோம். இந்த மாதிரி இடத்துல இந்த பூஜை முடிந்த உடனே அந்த கலச தண்ணீரை தெளிச்சா அப்படின்னா சுபிக்ஷம், மனதில் சுபிக்ஷம், வாழ்க்கையில சுபிக்ஷம் எல்லாமே வேணும் அப்படின்னா கண்டிப்பா மகாலட்சுமி வேணும். அஷ்டலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, எல்லா விதமான கஜலக்ஷ்மி, எல்லா விதமான வரலட்சுமி, எல்லா லக்ஷ்மியும் உடையவங்க தான் இந்த சந்தான லக்ஷ்மினா. மயக்கொரு பிள்ளை எல்லோருக்கும் பயக்கொரு இல்லை தம் வாழ்நாளே என்று சொன்னார்கள். மகாலட்சுமி அடைஞ்சிட்டா, அவங்கள சரணடைஞ்சிட்டான்னா அந்த தாயாரே பூமி தாயே தானே ஜனகருக்கு மகளாக வந்து பிறக்கிறாங்க. எப்படி ஒவ்வொரு அமைப்புலையும் வந்து ஒவ்வொரு முனிவருக்கு கூட இந்த மகாலட்சுமி எவ்வளோ அழகா தன்னை வெறுத்த முனிவரையே மகளாக வந்து மகாலட்சுமி பிறக்கிறாங்க. மகாலட்சுமி வந்து பிறந்துட்டாலே அப்படின்னாலே சுபிட்சம். யாருடைய வீட்டுல ஒரு அந்த கல்யாணம் ஆறுது, அந்த வம்சத்துல முதல் குழந்தை பெண் குழந்தை இருக்கு அப்படின்னாலே மகாலட்சுமி அம்சம், முதல் அம்சம். நம்மளோட வீட்டுல ஒரு நாலஞ்சு அண்ணன் தம்பிக்கு இருக்காங்க, முதல் அண்ணன் தம்பியோ இல்லாட்டி நம்மளுடைய நம்ம குடும்பத்துல யாருக்கு முதல் முதல் வாரிசு வந்து பெண் குழந்தை பிறக்கின்றதோ மகாலட்சுமி பிறந்துட்டான்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவு சிறப்பு. மகாலட்சுமி ஏதோ ஒரு ரூபத்துல நம்மிடம் வருவார்கள். இன்முகத்துடன் பசுமையுடன் கூடிய ஒரு அமைப்புல மகாலட்சுமியை வரவேற்போம். வாசல்ல அழகா அரிசி மாவுல கோலம் போட்டு மஞ்சள் குங்குமத்தால அலங்காரம் செய்து, பூவால் அலங்காரம் செய்து, வாசல் படிக்கெல்லாம் பன்னீரை கலந்து தடவி, ஜவ்வாது மணக்க, சந்தனம் மணக்க, வாசல்ல நிலவாசல்ல மஞ்சள் குங்குமம் தடவி மகாலட்சுமியை வரவேற்று ஊதுபத்தி சாம்பிராணியோட நிலக்க வாச கதவுல வைத்து பூக்கள் அலங்காரத்தோட, வாசனை மிக்க பூக்கள் அலங்காரத்தோட வார் வா எந்த யாருடைய வீடு இருக்கின்றதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி. இது வரலட்சுமிக்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளி பௌர்ணமி காலகட்டத்துல பஞ்சமி காலகட்டங்கள் எல்லாமே இந்த மாதிரி அமைப்புள்ள எந்த குடும்பம் இருக்கின்றதோ, எந்த வீட்டுடைய நிலைவாசனும் உள்ளும் புறமும் இருக்கின்றதோ, அதே போல அந்த வீட்டிலுடைய ஆடவர் பெண்டீர் இடத்துல இந்த இன்முகம் மாறாமல் நற்சொல் இருக்கின்றதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி வருவாங்க. எளிய முறையில வரலட்சுமியோட திருவுருவ படத்தை வைத்து வழிபடலாம். இது போன்ற கலசத்தை வைத்து வழிபடலாம். வெத்தலை பாக்கு மஞ்சள் கிழங்கோட பூக்களோட மஞ்சள் கயிறு நோன்பு கயிறு எடுத்து அதுல பூவை சுற்றி நோன்பு கயிறு தயார் செய்து நீங்கள் அந்த பூஜையை வைத்து வெத்தலை பாக்கு உடைச்சதுக்கப்புறம் அதை கையில வைத்து கொண்டு வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்களால கை கட்டிக்கொள்ளலாம். கணவன் மனைவிக்கு கட்டலாம், மனைவி கடன் க கணவனுக்கு கட்டலாம், அதே போல பிள்ளைகளுக்கு கட்டலாம். இந்த வரலட்சுமி நோன்பு எதற்காக காப்பு கட்டுது அப்படின்னா, இந்த வரலட்சுமியோட அந்த வாசம் அந்த வலது கையில கட்டுகின்ற காலகட்டத்திலே அந்த பெண்ணுடைய கையால் எது கொடுத்தாலும் அந்த குடும்பத்தில் உள்ள ஆடவர்களுக்கு சுபிட்சம் வர வேண்டும். அவர்கள் கேட்ட வரத்தை இந்த மகாலட்சுமி பூஜை செய்தவர்கள் மூலம் பெற வேண்டும் என்பதற்காக தான் வரலட்சுமி நோன்பு. உங்களுடைய வீட்டுல செல்வம் வேணுமா, லக்ஷ்மி கடாட்சம் வேணுமா, மன நிம்மதி வேணுமா, தனம் தானியம் தேகி மட்டும் கிடையாது, ஆயும் ஆரோக்கியமும் தருபவள் யார் என்று சொன்னால் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியை நீங்கள் எளிய முறையில பிரார்த்தனை செய்து தொடர்ச்சியா நீங்க ஒவ்வொரு மகாலட்சுமி இதே மாதிரி எளிய முறையே பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு அது வந்து ஒரு நல்ல ஒரு சகுனத்தை கொடுக்கின்ற பட்சத்துல அடுத்ததாக நீங்க அடுத்த முறை கலசம் வைத்து வழிபடலாம். அதுக்கு அடுத்த முறை முகமாங்கி வைத்து வழிபடலாம். அதுக்கு அடுத்த முறை வெள்ளியில முகம் வைத்து வழிபடலாம். தொடர்ச்சியாக இப்படி ஒவ்வொரு முறையும் அம்மா ஒரு படியேறி கொண்டு வருவார்கள். அஷ்டலக்ஷ்மியும் உங்க வீட்டுக்கு வாசம் செய்கின்றவர்கள், குபேர லக்ஷ்மி உங்க வீட்டுக்கு வருவாங்க. தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, எல்லா சம்பத் லக்ஷ்மிகளும் உங்களுக்கு சந்தான லக்ஷ்மியும் சகல போகத்தை தருகின்ற லக்ஷ்மியாக வரலட்சுமி உங்கள் வீட்டிற்கு வரவழைக்க வேண்டும் என்று சொன்னால் இன்முகத்துடன் ஆடி மாதம் முப்பத்தோராம் தேதி வருகின்ற ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இந்த குரோதி வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலட்சுமி வருவாங்க. அவங்கள நன்முறையில நீங்க வரவேற்கணும். மகாலட்சுமி வரவேற்கிறதுக்கான நேரம் காலம்ன்றது ஒன்று இருக்கு. விடிகாலையில நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள ரொம்ப சுபமான நேரமாக சொல்லப்படுகின்றது. அது போல ஆறுலேருந்து ஏழரை ரொம்ப நல்ல நேரமாக சொல்லப்படுகின்றது. அதே போல மாலை அஞ்சு நாலரை மணிலேருந்து நல்ல நேரமாக இருக்கு. நீங்க அந்த நேரத்துல நீங்க மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை வந்து சூரிய உதயம். இப்பெல்லாம் வந்து ஆடி மாதத்துல அஞ்சு ஐம்பத்தாறுக்கு சூரிய உதயம், ஆறுன்னே வச்சுப்போம். அப்படின்னு சொன்னா மத்தியானம் ஒண்ணுலேருந்து ஆறுலேருந்து ஏழு சுக்கிர ஓரை. அதே மாதிரி மத்தியானம் ஒன்னுலேருந்து ரெண்டு சுக்கிர ஓரை. அந்த நேரம் ராகு காலம் யமகண்டம் எதுவுமே இல்லாமல் இருக்கணும், அது முக்கியம்.
லக்ஷ்மி பூஜை செய்யும்போது குளிகை வந்து இருக்கலாம், தவறு கிடையாது. மேலும் மேலும் சுப பூஜைகள் செய்யும்போது மேன்மேலும் செஞ்சு கொண்டே இருப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு எந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் அஞ்சுலேருந்து ஆறு சுபம். ஏனென்று சொன்னால் அஞ்சுலேருந்து ஆறு மணி காலகட்டம் குரு வரை வரும். அந்த அமைப்பிலும் நீங்கள் வந்து மகாலட்சுமி பூஜை செய்யலாம். அதுவும் இந்த ஆடி முப்பத்தொன்று ஆகஸ்ட் பதினாறு அன்றைக்கு மகாலட்சுமி விரதம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு முக்கியமான விசேஷம் என்று சொன்னால் அன்றைக்கு ஏகாதசியும் இருக்கின்றது, துவாதசியும் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஏழு ஒம்பது நாற்பது வரை ஒன்பதே முக்கால் வரைக்கும் ஏகாதசி இருக்கு. அப்புறம் துவாதசி இருக்கு. ஏகாதசியும் துவாதசியும் பெருமாளுக்கு உகந்த ஒரு தினம். இந்த பெருமாள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் இந்த ஸ்ரீ மகாலட்சுமி இருப்பா. ஒரு நிமிஷம் கூட தாயார் வந்து பெருமாளை விட்டு பிரிவே மாட்டாங்க. சிவன் பார்வதி பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஊடல் நடக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஊடலுக்காக சண்டை போட்டுட்டு வந்துடுவாங்க, தவம் செய்வாங்க. அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி ஒன்று உருவாகும். அதுதான் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களை பற்றி நீங்கள் தெரியும். ஒவ்வொரு எல்லையிலையும் சக்தி தனி ஸ்வரூபமாக வந்து நிற்பாங்க. அப்புறம் ஈஸ்வரன் வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் தருவாங்க. ஆனால் மகாலட்சுமி அப்படி பார்க்கவே முடியாது. தாயார் தனியாக ஒரு சன்னிதானத்துல மகாலட்சுமிக்குன்னு தனி கோயில் இருக்கவே இருக்காது. தாயார் இருக்கிறா அப்படின்னா அங்க கண்டிப்பாக ஸ்ரீமத் நாராயணன் இருப்பாங்க. நாராயணன் எங்க இருக்கிறாரோ அங்கெல்லாம் ஸ்ரீ மகாலட்சுமி இருப்பாங்க. ரெண்டு பேரையும் ஒருவருக்கொருவர் பிரிக்க முடியாத ஒரு தன்மை உடையதுதான் இந்த மகாலட்சுமி. அதனால இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் முப்பத்தோராம் தேதி ஆகஸ்ட் பதினாறு அன்றைக்கு ஏகாதசியும் சுவா துவாதசியும் வர்றது ரொம்ப சுபிட்சம். இன்னும் நம்மளுடைய லக்ஷ்மியுடைய அனுகிரகம் அருளும் நிறைந்திருக்கின்ற ஒரு நாள். அந்த நாளில் வரலட்சுமி நோன்பை நம்ம இது வரைக்கும் வழிபடலைன்னா கூட தைரியமாக வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், பூக்களோட நிறைய பழ வகைகள், இனிப்பு வகைகளோட வைத்து கொண்டு மகாலட்சுமி நீங்கள் வழிபடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க லக்ஷ்மி படம் இல்லாத வீடே இருக்காது. அந்த லக்ஷ்மி திருவுருவ படத்தின் முன்பாக நீங்கள் எளிய முறையில் வரலட்சுமியை வரவேற்போம். உங்களுக்கு கேட்ட வரத்தையெல்லாம் வரலட்சுமி வருவாங்க. அடுத்த பகுதியில் வரலட்சுமிக்கு பிடித்த உணவு பெற பண்டங்கள், பிரசாதங்களை பற்றி பார்க்க போகிறோம். மகள மகா வரலட்சுமி வணங்க வேண்டிய பூக்களை பற்றி எந்த தலத்தில் தலம் என்று சொன்னால் இலையில மகாலட்சுமி இருப்பான்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு அடுத்ததாக மகாலட்சுமிக்குரிய ஸ்லோகங்கள் என்ன, என்ன வார்த்தை என்ன சொல் சொன்னால் மகாலட்சுமி இருப்பாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். தொடர்ந்து மகாவராகி டிவியுடன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இணைந்திருங்க. அடுத்த பகுதியில் உங்களுக்காக வரலட்சுமி பற்றிய பல அரிய தகவல்களை பகிர காத்திருக்கின்றேன். ஓம் சக்தி, ஜெய் கணேஷா, ஜெய் வராகி.